தமிழகத்தில் பத்தாம் தேதி முதல் நான்கு நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. எலான் மஸ்க் சுய நினைவை இழந்துவிட்டதால் அவருடன் தன்னால் பேச முடியாது என அமெரிக்க அதிபர் டிரம்ப் காட்டம். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் வினாடிக்கு நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி மூன்று கன அடியாக அதிகரிப்பு. நீர்மட்டம் நூற்று பதிமூன்று புள்ளி ஆறு ஒன்று அடியாக உயர்வு. உத்தரகாண்ட் மாநிலம் ருத்ரபிரயாக் பகுதியில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சாலையில் திடீரென தரையிறக்கப்பட்ட உலங்கூர்தி மகிழுந்து சேதம். பட்டுக்கோட்டை பகுதியில் பத்து ரூபாய்க்கு மருத்துவம் பார்த்து வந்த மருத்துவர் ரத்தினம் பிள்ளை வயது மூப்பு காரணமாக உயிரிழப்பு. தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தனியார் ஒப்பந்த பணியாளர்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஏற்காடு மலைச்சாலையின் பதினெட்டாவது கொண்டை ஊசி வளைவு அருகே சரக்கூர்தி கவிழ்ந்து விபத்து, மூன்று பேர் படுகாயம். மலேசியாவில் நடந்த சிலம்ப போட்டியில் பதக்கம் வென்று திரும்பிய மாணவர்களுக்கு சொந்த ஊரான வாலாஜாபேட்டையில் உற்சாக வரவேற்பு. பூந்தமல்லி அருகே உள்ள ஹரிதவாரண பெருமாள் கோவில் குடமுழுக்கு விழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. ஓசூர் அருகே மின்மாற்றிகளை உடைத்து செம்பு கம்பிகளை திருடிய மர்ம நபர்கள். தண்ணீர் இல்லாமல் பயிர்கள் கருகுவதால் விவசாயிகள் வேதனை.